வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஆண் பெண் இருவருக்கும் வரக்கூடிய பல்வேறு வகையான உடலுறவு உபாதைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருவருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. பல பிள்ளைகளுக்கு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து IVF அப்படிங்கிற ஒரு முறையை வந்து நவீன மருத்துவம் வந்து கொண்டு வந்திருக்கு. சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆதி காலத்தில் முறையிலிருந்து பார்க்கும்பொழுது மனிதன் இயற்கையான நிலையில் வாழ்ந்திருக்கிறான், இயற்கையாகவே வாழ்ந்திருக்கிறான். அவனுடைய இயற்கையான சூழலை வந்து இன்றைக்கி நம்ம மாற்றி அமைச்சிருக்கிறோம். அதற்கு காரணம் வந்து நகரங்கள் வந்து இப்போ மாநகரமாக மாறிக்கிட்டு வருது. அதாவது முதல்ல வந்து கிராமங்கள் வந்து கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா இயற்கை பசுமை வந்து அதிகமாக நம்ம பார்க்க முடியும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பசுமையான புல் முதல் இந்த குப்பை மேனின்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி தாவர இனங்கள் எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிட்டு சுத்தமாக ரோடு வந்து பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக தாரை நம்ம ஊற்றி அந்த உயிரினங்கள் எல்லாம் அழிச்சிட்டோம். இது போல தான் நம்முடைய உணவு முறைகள்லையும் மாற்றம் ஏற்படுறதுனால நம்மளுடைய பிரச்சனை இப்போ என்ன எதில் வந்து நிற்கிது அப்படின்னா, நம்ம உயிரணுக்கள் உற்பத்தி வந்து தடையாயிடுச்சு. இந்த உயிரணு உற்பத்தியை வந்து மீண்டும் நம்ம கொண்டு வரதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த முறை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி அவங்களோட கருமுட்டைகளும் விந்தணுவையும் கூட்டக்கூடிய மருத்துவ முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக வந்து நம்ம உணவு முறைகளில் நம்ம முடிஞ்ச அளவு அன்னாட உணவுகளில் நம்ம சாப்பிடும்பொழுது கழிவுகள் என்பது கண்டிப்பாக உருவாகிறது. அந்த கழிவுகள் எப்படி உருவாகுது அப்படின்னா, ரசாயன உணவு வகைகள் வந்து நம்ம அதிகமாக இப்போ எடுக்க ஆரம்பித்ததுனால உருவாகியிருக்கு. இந்த ரசாயன உணவுகள் வந்து நம்முடைய உண்மையான தன்மை கொண்ட அந்த டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய உயிராற்றல் தரக்கூடிய அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய கிளான்ஸை வந்து பாதிக்குது. ஸோ அந்த கிளான்ஸை பாதிக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸை எது எதுன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் தினமும் அன்னாட தினமும் படுக்க போகும்போது நிலவாகை சூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரணம் நம்ம நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது வந்து மெடிக்கல் ஷாப், அதாவது கண்ட்ரி ட்ரக் மெடிக்கல் ஷாப்பில் போனீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. அங்கே போனீங்கன்னா இந்த மருந்தை கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவு இது. உணவுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, உணவோட உணவாக அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. தினமும் படுக்க போகும்போது ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூன், நம்ம டேபிள் ஸ்பூன் சொல்லுவோம் இல்லையா, சின்ன ஸ்பூன், அந்த சின்ன ஸ்பூனில் உங்களுக்கு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஹாட் வாட்டரில் போட்டு கலந்துட்டு தினமும் படுக்க போகும்போது சாப்பிட்டு படுங்க. இது ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிடக்கூடிய கெமிக்கல் ஃபுட் எல்லாத்தையுமே அன்னன்னைக்கு அது வெளியே தள்ளிடும்.
ஒரு அற்புதமான சஞ்சீவி மூலிகை அது. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நிலவாகை சூரணம் அப்படின்னா வாகை சூரணம்னு பேர் அதுக்கு. அது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானது. மாபெரும் ஒரு பெரிய ராஜாவுக்கு ஏற்பட்ட ஒரு வயிற்று வலி பிரச்சனையை குணப்படுத்தினதுனால வாகை சூரணம்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அது எந்த இடத்துல உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தில் உருவானதுனால நில வாகை சூரணம் அப்படின்னு சொல்லி அதை அழைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு அதுக்கு ஒரு ஸ்டோரி உண்டு. இப்படிப்பட்ட அற்புதமான பொருள் சஞ்சீவி மூலிகையாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கழிவை வெளியே தள்ளுறதுனால, உடல் சுத்தி படுவதனால, உடல் சுத்தி அடைந்தாலே ஆயுள் காலம் நீடிக்கும். இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் இந்த நிலவாகை சூரணம் மிக சிறப்பானது. ஆண்மை குறைபாட்டுக்கு முதல் உணவு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஆரம்பிக்கிறேன். இது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, IVF தேவையா?
Check the mic and make sure it sound right, boy.